எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்களில் ஒருவன். நாம் இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படி எல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்குறாங்க, வாங்கியிருக்காங்க, வாங்க போறாங்க, அவர்களோட வெற்றி தோல்விகள் எப்படி இருந்திருக்கு, எந்த கட்சிக்கு இந்த இடத்துல எவ்வளவு பலம் இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு காண போற தொகுதி என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்க ராமநாதபுரம் தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா 16 முறை இங்க எலெக்ஷன் நடந்திருக்கு. இந்த 16 முறை எலெக்ஷன்கள்ல அதிமுக 1977, 1980, 1984, 1991, 2001, 2016 இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா 1967, 1971, 1989, 1996, 2021 இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் 1952, 1962, 2006 போன்ற இடத்துல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் 1957 வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா 2011 மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் இந்த இடத்துல வந்து போட்டிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ராமநாதபுரம் தொகுதி 16 முறை தேர்தல்கள்ல 6 முறை வந்து அதிமுகவும், 5 முறை திமுகவும், 3 முறை இந்திய தேசிய காங்கிரசும், 1 முறை வந்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டும், 1 முறை வந்து மக்கள் தேசிய கட்சி மனிதநேய மக்கள் கட்சியும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் சட்டமன்ற தேர்தல் விவரங்கள் பார்த்துருவோம். அந்த வகையில நம்ம கடந்த 2 சட்டமன்ற தேர்தல் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2016, 2021. 2016 பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இங்க அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் எம் மணிகண்டன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு 89,365 வாக்குகளும் 46.70% பெற்று இந்த இடத்துல அவரு வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக கூட்டணியில் இருந்த மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஜவஹர்லா அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 56,143 வாக்குகளும் 29.30% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல தேமுதிக சார்பில் சிங்கை ஜன்னா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 16,353 வாக்குகளும் 8.5% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாரதிய ஜனதா பார்ட்டி சார்பில் பாத்தீங்க அப்படின்னா கண்ணன் டி கண்ணன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 15,029 வாக்குகளும் 7.9% பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 தேர்தல் பார்த்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல மறுபடியும் திராவிட முன்னேற்ற கழகம் ரொம்ப நாள் கழிச்சு இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அதாவது டிஎம்கே சார்பில் இந்த இடத்துல காதர் பாஷா முத்துராமலிங்கம் அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு 1,11,082 வாக்குகளும் 52.10% பெற்று இந்த இடத்துல அவரு வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இந்த அதிமுக கூட்டணியில் இந்த பாரதிய ஜனதா பார்ட்டி சார்பில் பாத்தீங்க அப்படின்னா குமரபு அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 60,603 வாக்குகளும் 28.40% பெற்று மிகப்பெரிய அளவுல வாக்குகளை சரிச்சிருக்காங்க. அந்த வகையில பாக்குறப்ப இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவுல அந்த காதர் பாஷா முத்துராமலிங்கம் அப்படி திமுக சேர்ந்தவர் பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளராக இருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சோ அவர் வந்து இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய வெற்றியை அவர் பெற்றிருக்கிறாரு. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இளங்கோ அப்படிங்கிற கே இளங்கோ அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 17,046 வாக்குகளும் 8% வாக்குகளும் பெற்று அவங்க இந்த இடத்துல வந்து 8% வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா அமமுக முன்னேற்ற கழகம் இந்த இடத்துல போட்டிட்டு 3.20% மட்டும்தான் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நம்ம ராமநாதபுரம் மக்களவை தேர்தல் நிலவரங்களை பார்த்துடலாம். மக்களவை தேர்தல் நிலவரங்களை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா நாம 2 தேர்தல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில பாக்குறப்போ 2019 2024 நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2019 பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல திமுக கூட்டணி சார்பில் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு தான் வந்து இந்த தொகுதியை ஒதுக்கி இருந்திருக்காங்க. அவர் கே நவாஸ்கனி அப்படிங்கிறவர் போட்டிட்டு 88,543 வாக்குகளும் 42.04% பெற்று இந்த இடத்துல வந்து அவரு வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக கூட்டணியில் இந்த பாஜக சார்பில் நயினார் நாகேந்திரன் அப்படிங்கிறவர், அதாவது பாஜக தலைவரா இப்ப இருக்கிற இப்போதைய பாஜக தலைவரான தமிழக மாநில பாஜக தலைவரான நயினார் நாகேந்திரன் பாத்தீங்க அப்படின்னா 73,078 வாக்குகளும் 34.69% பெற்று இந்த இடத்துல அவங்க ஒரு வாக்குகள் வந்து அந்த அளவுக்கு 2019 மிகப்பெரிய அளவுல சரிஞ்சிருந்தாலும் நயினார் நாகேந்திரன் போட்டியிட்ட அந்த ராமநாதபுரம் தொகுதி பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல அவரு பரிச்சயமா எல்லாத்துக்கும் தெரியப்படுத்திருக்காரு. ஸோ அதனால நிறைய வாக்குகளை வாங்கியிருக்காங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் சார்பில் இந்த இடத்துல டி புவனேஸ்வரி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 7,919 வாக்குகளும் 3.76% வாங்கி இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நம்ம கடந்த ஆண்டு நடந்த 2024 மக்களவை தேர்தல் நிலவரம் பார்ப்போம். அந்த வகையில 2024 பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா மீண்டும் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு திமுக இந்த தொகுதி ஒதுக்கியிருக்காங்க. அதே கே நவாஸ்கனி அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு 1,04,693 வாக்குகளும் 44.67% வாங்கி மிகப்பெரிய அளவுல வாக்குகளை வந்து காதர் பாஷா முத்துராமலிங்கம் வந்து பெற்றுக் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஏன்னா அவரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா மாவட்ட செயலாளராக வேற இருக்கிறாரு. சோ அவரோட திமுக ஆளுமை அப்படிங்கிறத அவர் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துல நிரூபிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா எதிர்த்து நின்னது ஓ பன்னீர்செல்வம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பிம்பம், அதையே வந்து இந்த அளவுக்கு வந்து அவரு சாச்சிருக்காரு. சம்திங் சொல்லணும்னா அந்த முத்துராமலிங்கம் பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல வாக்குகளை திமுக கூட்டணிக்கு வாங்கி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாத்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த இடத்துல என்டிஏ சார்பில் பாஜக நின்னாரு. அவர் 66,761 வாக்குகளும் 28.48% வாங்கி இந்த இடத்துல ஒரு கணிசமான வாக்குகளை வந்து அதிமுகவோட ஒரு பல மடங்கு வந்து வாக்குகளை சேகரிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதிமுக சார்பில் பி ஜெயபெருமாள் அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு 15,007 வாக்குகளும் 6.4% பெற்று இந்த இடத்துல அவங்க மிக குறைவான வாக்குகள், ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்தளவுக்கு மிக குறைவான வாக்குகளை அதிமுக பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் சந்திரபிரபா ஜெயபால் அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 15,347 வாக்குகளும் 6.55% வாங்கி இந்த இடத்துல நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ராமநாதபுரம் தொகுதி 4 தேர்தல் நிலவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில அதிமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா 2016 46.70%, 2019 34.67 69%, 2021 28.40%, 2024 6.4% பெற்றிருக்கிறாங்க. இந்த வகையில பாக்குறப்ப அதிமுகக்கு ஓபிஎஸ் அவர்கள் விலகிய பின் பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல இந்த ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டே அவருக்கு டிசாஸ்டர் ஆயிருக்கு. அதாவது அதிமுகவை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்க எப்படி இபிஎஸ் அவர்கள் இதெல்லாம் சமாளிச்சு மேல வர போறாரு அப்படிங்கிறதே நம்மளுக்கு கொஞ்சம் மிகப்பெரிய பதட்டமா நம்மளுக்கே இருக்கு. ஸோ அவர் எப்படி சமாளிச்சு வரப்ப, ஏன்னா இந்த தென் மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 70 தொகுதிகள் பக்கமா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பிலையும் இவர் OPS அவர்கள் சார்பிலையும் சசிகலா அவங்களோட சார்பிலையும் இருக்கு. அதாவது அவங்களுக்கு கொஞ்சம் ஆளுமை இதுல இருக்குங்காட்டி ஒரு பர்சன்ட் வாக்குகளை போடாம போனாலும் நம்மளுக்கு, ஏன்னா நம்ம ஒரு தொகுதி பார்த்தோம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் திமுக அதிமுக எத்தனை தொகுதி இழந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு காணொலியை நம்ம போட்டிருந்தது நம்மளுக்கு குறிப்பிடத்தக்கது. ஸோ அதெல்லாம் எப்படி மீறி ஒன்றுபட்ட அதிமுக மறுபடியும் நின்றுச்சுன்னா கண்டிப்பா வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதிமுகவுக்கு இன்னொரு சப்போர்ட் வந்துட்டு இருக்க ஒரு பெரிய கட்சி வரப்போகுது அப்படிங்கறது EPS அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ அது வந்து கண்டிப்பா ஒரு இளம் தலைமுறை கட்சியா இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட பங்கு வந்து இந்த இடத்துல மிகப்பெரிய அளவுல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அது எப்படி நடக்க போகுது, எக்ஸைட்மெண்டா இருக்கு. அது எப்போ வந்து கூட்டணி சொல்லுவாங்களா இல்லையா, இல்ல விஜய் தனிச்சு தான் போட்டியிட போறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல அதிமுகக்கு இந்த தடவை ஒரு ஒரு நல்ல ஒரு பிரைட்டான வாழ்க்கை இருக்க மாதிரி இருக்கு. அதாவது அதிமுக 3.0 அப்படிங்கிற மாதிரி போகலாம். ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து அதிமுக ஆரம்பிச்சாலும் அடுத்து 2.0 செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான் கொண்டு வந்தாங்க. அடுத்தது இப்ப 3.0 போயிட்டு இருக்கு. ஸோ 3.0 ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பார்க்கலாம் அதிமுகவோட நியூ ஜெனரேஷன் எப்படி இருக்குன்னு. அடுத்து திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா 2016ல 29.30%, 2019ல 42.04%, 2021ல 52.10%, 2024ல 44.67% வாங்கி இந்த இடத்துல அந்த அந்த மாவட்ட செயலாளரான காதர் பாஷா முத்துராமலிங்கம் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல வந்து இந்த இடத்த தொகுதியை மிகப்பெரிய அளவுல பிடிச்சு வச்சிருக்காரு. ஸோ அதாவது எப்படி வந்து அதிமுகவுக்கு தங்கமணி அவர்கள், அப்புறம் நம்ம வேப்பனஹள்ளி இருக்காருல அவரு வேப்பனஹள்ளி தொகுதி ஒரு முனுசாமி அவர்கள், அப்படின்னு நிறைய சி.வி. சண்முகம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்த தொகுதியிலையும் இவர் வந்து மிகப்பெரிய பலமா இருக்காரு அப்படிங்கிறது நம்மளுக்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் சார்பில் பாத்தீங்கன்னா 2016ல 2.10%, 2019ல 3.76%, 2021ல 8%, 2024ல 6.55% வாங்கி இந்த இடத்துல அவங்க ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்குகளை சேகரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ராமநாதபுரம் தொகுதி வாக்காளர்கள் நிலவரம் பத்தி பார்த்துருவோம். அந்த வகையில மொத்த வாக்காளர்களா 3,14,236 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 1,55,397 ஆண்களும் 1,58,825 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் பாலினத்தவர்கள் 14 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 18 வயசுல இருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா 52,524 ஆண்களும் 53,683 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா அந்த 18 வயசுல இருந்து 34 வயசு வரை இருக்கீங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 35 வயசுல இருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா 66,510 ஆண்களும் 67,977 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல யங்ஸ்டர்ஸோட, அதாவது யங்ஸ்டர்ஸோட மிடில் ஏஜர்ஸோட வாக்குகள் பாத்தீங்க அப்படின்னா வெற்றியை நிர்ணயிக்கிற அளவுக்கு இருக்கிறது அப்படின்னு நம்மளால பார்க்க முடியும். அடுத்து 54 வயசுல இருந்து 65 வயசுக்கு மேல இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா 36,363 ஆண்களும் 37,165 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
அடுத்து ராமநாதபுரம் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் 8 ஆண்டுகள் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில 8 தேர்தல்கள்ல 1989ல 69.60%, 1991ல 61.50%, 1996ல 67%, 2001ல 67.10%, 2006ல 68.50%, 2011ல 71%, 2016ல 68%, 2021ல 72.60% பெற்று இந்த இடத்துல வாக்காளர்கள், அதாவது ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா வாக்குகள் மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு டிராபேக் வந்து எல்லா தொகுதியிலும் ஒரு 25% மேல இருக்கு. ஸோ எலெக்ஷன் கமிஷன் இதெல்லாம் நோட்டிஃபை பண்ணி கண்டிப்பா வந்து மக்களை வந்து ஓட்டு போட வைக்கணும் அப்படிங்கறத இந்த காணொலியில முக்கிய நோக்கம். கண்டிப்பா மக்களுக்காக வந்து அந்த சுயநினைவு வரணும். அது வரைக்கும் நீங்க எலெக்ஷன் கமிஷன் ரொம்ப அளவுல வந்து நிறைய, ஏன்னா ஓட்டுரிமை என்ன, எப்படி மக்களாட்சிங்கிறது எப்படி டிசைட் பண்ணப்படுது அப்படிங்கிறத நீங்க எல்லாம் புரிய வைக்கணும். ஏன்னா நம்மளோட தலைமுறைகளை நல்ல தலைமுறைகளை உருவாக்க நல்ல தலைவர்கள் இருந்தா மட்டும்தான் முடியும். ஸோ கண்டிப்பா அதை நீங்க எலெக்ஷன் கமிஷன் பண்ணுவீங்கன்னு பாக்குறேன். அடுத்து 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு ராமநாதபுரம் தொகுதியில 70.53% இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதை வந்து நீங்க கண்டிப்பா 100% மாத்தணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை மக்களே. கண்டிப்பா நீங்க பண்ணுவீங்கன்னு நம்புறேன். அடுத்து ராமநாதபுரம் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 எப்படி இருக்குன்னு பாத்திரலாம். அந்த வகையில இந்த தொகுதியில அதிமுக வெற்றி பெறுவதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அதிமுகவை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இப்போ பாஜகவோட அவங்க இணைந்து செயல்பட்டு இருக்காங்க. பாஜகவை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் இருக்காரு. ஸோ அந்த வகையில ராமநாதபுரத்திற்கு மிகவும் பரிச்சயமான ஒரு நபரா அவர் இருக்க காரணத்தினால பாஜகவுக்கு இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவுல வாக்குகள் வந்து விழுந்திருக்கு. ஸோ அதெல்லாம் மீறி எப்படி வந்து முத்துராமலிங்கம் அவர்களை மீறி எப்படி வந்து அதிமுக வெற்றி பெறுவாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் அதிமுக பாத்தீங்க அப்படின்னா 37.48% 83,072 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணி 36.53% 80,974 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆக மொத்தத்துல என்னன்னா ஒரு மாவட்ட செயலாளரோட தொகுதி அப்படிங்கிற காரணத்தினால மிகப்பெரிய அளவுல இதுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல அவர் வந்து நல்ல முக்கியத்துவம் கொடுத்து வாக்குகளை சேகரிச்சு வச்சிருக்காரு அப்படிங்கிறது நம்மளுக்கு நிதர்சனமான உண்மையா தெரியுது. சோ அந்த வகையில பாக்குறப்போ இது எப்படி எல்லாம் நடக்க போகுது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல திமுக கூட்டணிக்கு இந்த தொகுதி இழுபறியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதை மீறி வெற்றி பெறணும் அப்படின்னா அது கண்டிப்பா திமுகவோட கையில இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா 11.18% 24,774 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதாவது நாம் தமிழர் பொறுத்தளவுக்கு எல்லா தொகுதியிலும் அவங்க போட்டியிட்டாலும் அவங்களுக்கு 8% வாக்குகள் பக்கமா எல்லா தொகுதியிலும் போன வருஷம் கிடைச்சதுன்னு சொல்லி அவங்களுக்கு அந்த கட்சிக்கு அங்கீகாரம் கொடுத்திருந்தாங்க தேர்தல் ஆணையம். சோ அதை வச்சு பாக்குறப்ப இப்போ கொஞ்சம் அதாவது 2-3% மேலே ஏறி அவங்க 11% வாக்குகளா பெறுவதற்கு எல்லா தொகுதியிலும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அதே மாதிரிதான் ராமநாதபுரம் தொகுதியும். ஏன்னா ராமநாதபுரம் தொகுதி வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பை பொறுத்தளவுக்கு தனிச்சு போட்டியிடுற நாம் தமிழருக்கு 11.18% வாக்குகள் விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சோ அதை எப்படி வந்து அவரு பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா தமிழகத்துக்கு புது வரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில 11.82% 26,198 வாக்குகளுக்கு மேலையும் வாங்குறதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியில மக்களோட சதவீதங்கள் அதிகமா இருந்தாலும் ஓட்டு போடுற அந்த கேட்டகரி வந்து மிகப்பெரிய அளவுல சொற்ப அளவுல இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ அதையெல்லாம் வந்து எல்லாம் மீறி ஒரு 72% வாக்காளர்கள் பண்ணாலும் நம்மளுக்கு மொத்த வாக்குகளா 2,16,000 தான் வரப்போகுது. ஸோ அதை வச்சு பாக்குறப்ப யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து இப்போ போல் பண்ணாம இருப்பாங்க. ஸோ இந்த தடவை நிறைய போல் பண்ணுவாங்கன்னு நம்புறேன். தனிச்சு போட்டியிடுற தமிழக வெற்றி கழகத்துக்கு 11.82% 26,198 வாக்குகளும் இருக்கு. ஒருவேளை கூட்டணி எதிர்பார்ப்ப பின்னாடி பார்ப்போம். அந்த வகையில தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு கணிசமான வாக்குகள் பெறுவதற்கு இந்த இடத்துல வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து 2026 தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு எப்படி இருந்தா எப்படி வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கறது நம்ம பார்த்துருவோம். அந்த வகையில பாக்குறப்ப அதிமுக கூட்டணியை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு இப்போதைக்கு நம்மளுக்கு ஏன்னா பரிச்சயமா நம்மளுக்கு இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் இந்த 5 கட்சிகள் வந்து கண்டிப்பா அவங்க எப்பயும் ஒன்றிணைந்து செயல்படுவாங்க. சோ அந்த வகையில இந்த 2026 தேர்தலையும் அப்படிதான் சந்திப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. சோ கண்டிப்பா அது நடந்துச்சு அப்படின்னா இந்த வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா அதிமுக கூட்டணியை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பாஜகவோட கண்ட்ரோல் வந்து இந்த தொகுதியில அதிகமா இருக்க காரணத்தினால அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகள் வந்து இந்த திமுக கூட்டணியில அங்கம், ஏன்னா அவங்க 2019ல இருந்து இந்த தொகுதியில அவங்க ஏன்னா மொத்தமாவே அங்கம் வகிச்சிட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா 36.53% வந்து வாக்குகள் இந்த தொகுதியில வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு அந்த அதாவது ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அதாவது சிறுபான்மையர் ஓட்டு வந்து அதிகமா இருக்க காரணத்தினால கண்டிப்பா திமுக கூட்டணி கண்டிப்பா அதை கெட் பண்றதுக்கு ரொம்ப ஆவலோட இருக்காங்க. சோ அந்த வகையில பாக்குறப்போ இந்த தொகுதியில அந்த வாக்குகளை வந்து சேகரிக்க மிகப்பெரிய அளவுல வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். சோ ஆக மொத்தத்துல இழுபறி தொகுதியா இருக்கிறதுக்கு ராமநாதபுரம் தொகுதிக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு 2026 அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. சோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணியை பற்றி இப்ப எங்கேயுமே விவாதிக்காத காரணத்தினால தனிச்சுதான் போட்டியிட போறதை அவங்க வந்து எல்லா இடத்துலயும் உறுதிப்பட தெரிவித்துட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில 11.18% வந்து வாக்குகள் வந்து தனிச்சு போட்டியிட்டா பெறுவதற்கு வாய்ப்புகள் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. சோ அது எந்த வகையில இருக்க போது, எப்படி இருக்க போகுது, ஏன்னா சீமானை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவர்கள் வந்து சீமான் அவர்கள் இப்போ வரைக்கும் அதிமுக கூட்டணி திமுக கூட்டணி பற்றி விவாதிக்கல. அவர் நான் தனிச்சு போட்டிடுறேன், நான் எனக்கு என்ன வருதோ அது வரட்டும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில இருக்காரு. சோ அந்த வகையில பாக்குறப்போ இந்த தொகுதியில அவர் 10% 11% வாக்குகளுக்கு மேல வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணியை பற்றி இப்போதைக்கு விவாதிக்காத காரணத்தினால தனிச்சு போட்டியிடுற தமிழக வெற்றி கழகத்துக்கு 11.82% வாக்குகள் வாங்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதுவே அதிமுகவோட அவங்க இணைந்து செயல்பட்டாங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக கூட்டணி மிகப்பெரிய அளவுல வாய்ப்பு இருக்கு வெற்றி பெறுவதற்கு. சோ அது விஜய் அவர்களுக்கும் மிகப்பெரிய அளவுல பயனுள்ளதாக இருக்கும். ஆனா தனிச்சு நம்மளோட கெப்பாசிட்டி என்ன, கேப்பபிலிட்டி என்ன அப்படிங்கிறத விஜய் அவர்களோட டீம் வந்து கண்டிப்பா நினைப்பாங்க. சோ அந்த வகையில பாக்குறப்ப அதை நினைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க தனிச்சு போட்டியிடுறதை தான் விரும்புவாங்க. சோ அது எந்த அளவுக்கு இருக்க போகுது, நம்மளுக்கு காரணம் எப்படி இருக்க போகுது. 2026 பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா நால்முனை போட்டிங்கிறது எப்பயோ டிசைட் ஆயிடுச்சு. சோ அது எப்படி எந்த மாதிரியான நாள் அதிமுக திமுக, அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, மூணாவது கூட்டணியும் இல்லை, அப்புறம் சிறு கட்சிகள் இரண்டு இருக்கு. ஸோ அதை வச்சுதான் இப்போ வரைக்கும் 2026 தேர்தல் எங்கிருந்து போயிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். ஸோ அதெல்லாம் எப்படி பீட் பண்ணி விஜய் அவர்கள் வந்து என்ன டிசிஷன் பண்ண போறாரு, அவரோட ஸ்டாண்ட் பை எங்க இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதிங்கிற வாக்குல நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா உங்களோட சப்ஸ்கிரைப் மட்டும்தான் எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. உங்களுக்காக தொகுத்து வழங்குறது கண்டிப்பா நான் இனிமேல் எல்லா நாளும் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. ஸோ அதனாலதான் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது என்னோட ஆசையா இருந்துச்சு. அதை நான் பண்றேன். கண்டிப்பா நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.